நண்பர்களே, நம்ம சபாபதி ஒரு மினி டெய்லர் போட்டு வந்துட்டுருக்கிறார் பாருங்க. இந்த டயர் சைஸ் என்ன?
எனக்கு தெரியும்.
ஏழு ஐம்பதுக்கு பதினாறா?
சவாரி போட்டு இருக்குன்னு சொல்லாதயா.
சபாபதி போட்டு விற்கிறாருங்க நண்பர்களே, பார்த்துக்குங்க. மினி டெய்லர் டார்கெட்டு க கரெக்டாக நான் போட்டு வந்துட்டார். இவர் இப்போ இதில் பிஸ்னஸில் இறங்கிட்டாருங்க நண்பர்களே. பாருங்கள், வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன டெய்லர் ரேட் எவ்வளோண்ணா? தெரியாதுன்னு சொல்லாத, சொல்லுங்க கரெக்டாக. சிங்கிள் சீட்டா டபுள் சீட்டா?
சிங்கிள் சீட்
சிங்கிள் சீட் இல்லை, டபுள் சீட்டு தான். பாரு, இங்கே பாருதா.
வெளில வச்சிருக்கா. அது கொஞ்சோண்டு பத்தல, நம்ம அடிச்சிட்டாங்க.
எத்தனை குறுக்காங்களே?
டெய்லருக்கு சம்மந்தமே இல்லை.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. பன்னெண்டு குறுக்கு சேனலு. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சபாபதி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க.
என்ன இப்படி சொல்லி போட்ட போகிறா? லோட்டா விட்ரு.
ரொட்டேட்டருக்கு எனக்கு சம்மந்தம் இருக்குது.
ம், அது மட்டும் க லட்சக்கணக்கில் சொல்லு.
லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்குறீங்க நீங்க.
மறக்காத வ- வண்டிக்காரர் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத பாருங்கள்.
நம்ம கிட்ட வண்டி, ரொட்டேட்டரு, டெய்லரு, பார் கலப்பை எல்லாமே கொடுக்குறோம். இந்த பின்னாடி ஒர்க் ஷாப்ல வாங்கி கொடுக்குறேன்.
பார்த்துங்க, வாட்ஸ்அப்பில் இருக்குது பாருங்க, பார்த்துங்க.